பிரபல ரவுடி சீர்காழி சத்யாவிற்கு துப்பாக்கி வாங்கி கொடுத்த வழக்கில் பாஜக மாநில நிர்வாகி அலெக்சிஸ் சுதாகர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். பாஜக வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளராக பதவி வகித்து வருபவர் அலெக்சிஸ் சுதாகர். இவர் கடந்த மாதம் 27ஆம் தேதி மாமல்லபுரம் அருகேயுள்ள தனியார் விடுதியில் தனது பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார். இதில் பாஜக முக்கிய நிர்வாகிகள், பிரபல ரவுடிகள், சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பல்வேறு வழக்குகளில் தேடப்பட்டு வந்த பிரபல ரவுடி சீர்காழி சத்யாவை செங்கல்பட்டு அருகே போலீசார் காலில் சுட்டுப்பிடித்து கைது செய்தனர். அவரிடமிருந்து போலீசார் துப்பாக்கி ஒன்றை பறிமுதல் செய்த நிலையில் அது தொடர்பான விசாரணையில் அந்த துப்பாக்கியை பாஜக மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அலெக்சிஸ் சுதாகர் வாங்கிக் கொடுத்தது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து அலெக்சிஸ் சுதாகரை மாமல்லபுரம் போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்ட எஸ்பியின் பரிந்துரையின் பேரில் குண்டர் சட்டத்தில் கைது செய்ய மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டதன் பெயரில் அலெக்சிஸ் சுதாகர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.